வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆன்மீக இறை அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். அன்பர்களே, இந்த பதிவுல மிக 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 ஒரு முக்கியமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இந்த ஆடியோ அதிகபட்சம் ஒரு எட்டு நிமிடத்திலிருந்து பத்து நிமிடம் வரை இருக்கும். ஆனா உங்க லைஃபையே மொத்தமா புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயத்தை இதை நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு, மாதங்களில் நான் மார்கழி. ஜீசஸ் இந்த உலகிற்கு அவதரித்த மாதம் மார்கழி. இன்னும் இஸ்லாம், பௌத்தம், சீக்கியம், சமணம் என்று பல மதங்களிலும் இந்த மார்கழி மாதத்தை மிக சிறப்பாக நமது ஞானிகள் கொண்டாடுகிறார். அப்ப அந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னா, ஒரு மனிதனுக்கு அடிப்படை ஆற்றல் ஆத்ம சக்தி இல்லைங்களா? அந்த ஆத்ம சக்தியை விழிப்படைய செய்து தட்டி எழுப்பக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனால இது இறை வழிபாட்டிற்கான மாதம், தேவர்களுக்கான மாதம். மனிதன் தன்னிடம் இருக்கிற கர்ம வினை பதிவுகளை எல்லாம் நீக்கி பரிபூரண ஆயுளை, ஆரோக்கியத்தை, செல்வ வளத்தை பெறுவதற்கான ஒரு மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை நம் முன்னோர்கள் தீர்மானித்து இதில் நிறைய இறை வழிபாட்டிற்கான விஷயங்களை செய்ய வச்சு, மிக குறிப்பாக வேற எந்த சுப காரியங்களில் ஈடுபடக்கூடாது. முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிற்கான ஒரு மாதம் என்றால் அது மார்கழி மாதம். ஏன்னா அதுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. நம்ம அதை பத்தி ஒரு வீடியோவே பேசியிருக்கோம். நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்க. இறை சாதனை மார்க்க யூடியூப் சேனல்ல போய் மார்கழி மாதத்தின் அற்புத சக்திகள் நிச்சயமா நீங்க அந்த உரையை கேட்டிருங்க. அதுல பல விஷயம் ஷேர் பண்ணிருக்கோம். சரி, இப்போ என்ன நம்ம முக்கியமான விஷயம்னா, வருகின்ற பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி ஒன்றாம் தேதி தொடங்குது. பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்கழி மாதம் நிறைவடையும். இந்த மார்கழி மாதத்தினுடைய முப்பது நாட்கள்ல இந்த பிரபஞ்ச சக்தி அபரிமிதமாக இந்த பூமியில இறங்கும். சரிங்களா? இந்த வருடத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டும் கிடைத்தற்கரிய வாய்ப்பு இயற்கை நமக்கு கொடுக்குது. நம்ம எல்லா துன்பங்கள்ல இருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபடுவதற்கு. அப்ப அந்த வாய்ப்பை நம்ம நல்லா பயன்படுத்தணும். அப்படிங்கிறங்காட்டி இறை சாதனை மார்க்கத்துல அதிகாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு மூன்று மணி நேர தொடர் சிறப்பு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் மிக குறிப்பாக நாலிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த இரண்டு மணி நேர நிகழ்வு, நான் முன்னாடியே சொன்னது போல ஒரு மனிதனுக்கான அடிப்படை தேவை உடல் ஆரோக்கியம், மன அமைதி, உறவுகளிலே இணக்கம், குடும்ப அமைதி, பொருளாதார மேம்பாடு, நல்ல தொழில் வளம், ஆன்மீக உயர்வு, இது எல்லாமே வேணும். இது அத்தனை செல்வங்களையும் கொடுப்பதற்காக அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உள்ளிட்ட பல ஞானிகள் கொடுத்த சக்தி மிக்க பயிற்சிகளை நம்ம வந்து அந்த நேரத்துல பிராக்டிஸ் பண்ண போறோம். அதிகாலை நாலிலிருந்து ஆறு மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு அதை பத்தி நம்ம பேசியிருப்போம். அது கூட நீங்க வாய்ப்பு இருந்தா கேளுங்க. அப்போ அந்த நேரத்திலே எழுந்து நாம் இந்த பயிற்சிகளை சரியாக முறையாக செய்யும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் நமக்குள்ள நிகழும், நம்ம வாழ்க்கையில நிகழும். இது நிச்சயமா நடக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னா மார்கழியில நீங்க இந்த பயிற்சியை செஞ்சாதான் தை பிறந்தால் வழி பிறக்கும். சரிதானுங்களா? அதாவது அறுவடை செஞ்சா தை பிறந்தால் வழி பிறக்கும்னா தையில அறுவடை, அதுக்காக சொல்ற விஷயம் இல்லையா? அப்ப அதுக்கு நீங்க விதை விதைச்சு எல்லா வேலையும் பார்த்துருக்கணும்ல. எடுத்தோடனே நேர அறுவடைக்கு போனா எப்படி வரும்? அது மாதிரி. அப்ப இந்த மார்கழியில அற்புதமான அந்த முப்பது நாள் அறுபது மணி நேரம் நீங்க உங்க லைஃப்லயே வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து பண்ண போறோம். அது இறை சாதனை மார்க்கம் ஜூம்லையும் இறை சாதனை மார்க்கம் யூடியூப்லையும் வந்து லைவா அந்த நிகழ்ச்சி வந்து நடக்கும். அதுல இப்ப கலந்து கொள்றதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்றேன். அதற்குன்னு தனியா வாட்ஸ்அப் குரூப் நாம வந்து கிரியேட் பண்றோம். இந்த வீடியோ யாரெல்லாம் நீங்க கேட்குறீங்களோ இந்த வீடியோ கீழே இந்த மாதிரி மார்கழி மகா தியானம் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கும். அதுல ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு அஞ்சு லிங்க் இருக்கும் மொத்தமா. சரிங்களா? அந்த அஞ்சு லிங்க்ல ஏதாவது ஒரு லிங்கை மட்டும் டச் பண்ணி நீங்க ஒரு குரூப்ல ஜாயின் பண்ணா போதும். மறுபடியும் சொல்றேன், ஒரு குரூப்ல மட்டும் ஜாயின் பண்ணா போதும்.
அப்போ முதல் குரூப் ஃபில்லப் ஆயிருச்சு சார், நான் ஃபர்ஸ்ட் குரூப்பை டச் பண்ணி பார்க்குறேன், ஃபர்ஸ்ட் குரூப் நான் ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் செகண்ட் குரூப்பை டச் பண்ணி அதில் ஜாயின் பண்ணலாம். சரி, இல்லை ரெண்டு குரூப்பும் ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னு உங்களுக்கு காமிக்குதுன்னா மூணாவது குரூப்பை டச் பண்ணி ஜாயின் பண்ணலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. ஒருத்தர் ஒரு குரூப்ல இருந்தீங்கன்னா போதும். இந்த ப்ரோக்ராம்ல நீங்க முழுசா கலந்துக்கணும், இந்த ப்ரோக்ராமோட முழு கைடன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய முதல் வேலை இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இருக்கணும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த நிகழ்ச்சியில நீங்க முழுக்க முழுக்க கலந்துக்கிறதுனா மட்டும் இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள வாங்க. சும்மா வந்துட்டு போறது, என்னன்னு பார்க்கலான்ட்டு வர்றது இப்படி இருந்ததுன்னா நீங்க இப்பவே அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரிதானுங்களா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை நம்ம வந்து கையில் எடுக்கிறோம். நிச்சயமா இது பல மடங்கு வெற்றியை கொடுக்கிற பல ரகசியங்களை உள்ள அடக்கிய ஒரு பயிற்சியை தான் நம்ம கொடுக்குறோம். அது நீங்க முறையா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும், அப்படி உங்க வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். அப்ப அதனால முழுமையா செய்யறவங்கிற மட்டும் அந்த குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உள்ள வந்துட்டீங்கன்னா கரெக்டா வந்து நீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டே வரணும். அதுல ஒரு முக்கியமான விஷயம் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதுல வந்து உள்ள வந்து டிக் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்ல டெய்லியும் போல் போடுறதுன்னு சொல்லுவாங்க. சரிதானுங்களா? அதாவது நீங்க இன்னைக்கு பயிற்சிக்கு வந்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த வாட்ஸ்அப் குரூப்லயே கேட்பாங்க. அது நீங்க ஆம் இல்லைங்கிற ஆப்ஷன் வரும். சரிங்களா? அது நீங்க உண்மையா என்னவோ அதை வந்து டிக் பண்ணணும். இந்த ஆப்ஷன் எல்லாமே வந்து எதுல தான் வரும்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்ல தான் வரும். சரிங்களா? இன்னும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல பல விதமான செய்திகள் உங்களுக்கு வந்து பகிர்ந்துட்டே இருப்பாங்க. இன்னும் அந்த யூடியூப் லிங்கு, ஜூம் லிங்க் எல்லாமே அதில் வந்து ப்ராப்பராக வரும். அதனால இந்த மார்கழி மகா தியான நிகழ்வு எம் கியூப், எம் கியூப் கியூப்னா த்ரீ, சரிங்களா? ஸ்கொயர்னா டூ, எம் கியூப்னா எம் த்ரீ, அதாவது மார்கழி மெகா மெடிடேஷன் அப்படின்னு வச்சிருக்கோம். அந்த நிகழ்ச்சி மிக அற்புதமாக இறை சாதனை மார்க்க ஜூம்லேயும் யூடியூப்லேயும் நடக்குது. இந்த ஆடியோ அல்லது வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்ல ஏதாவது ஒன்று டச் பண்ணி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கான செய்தி எல்லாமே ப்ராப்பராக நம்ம கொடுப்போம். உங்கள் வாழ்க்கையில என்னென்னவெல்லாம் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களையும் நடத்துவதற்கான ஒரு அற்புத பயிற்சி அந்த குரூப்ல நம்ம கொடுக்குறோம். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சதுக்கு அப்புறம் அது என்னென்ன மாதிரி எல்லாம் பயிற்சி கொடுப்போம், அது எப்படியெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக விளக்கப்படும். அதனால அந்த வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் எல்லாருமே இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இது அப்படியே உங்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் விருப்பம் இருந்தா இந்த குரூப்ல கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டாங்கன்னா முழுமையா பயணிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் மார்கழி மகா தியானத்திலே எம் கியூப் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.